அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் தன் ஆசைகளை எப்படி நிறைவேற்றிக் கொள்ளுவார்? அவர் தான் இறந்துட்டாரு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு பல ஆசைகள் இருந்தது. அந்த ஆசைகள் எல்லாம் இப்போ இறந்துட்டதுனால அது நிறைவேறாத ஆசைகளா மாறி போச்சு. இதுக்கு மேல அவரால் எப்படி அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும்? அவர் தான் மண்ணோட மண்ணா போயிட்டாரு. இதுக்கு மேல அந்த ஆசைகள் இருக்குமா, இல்லை அழிந்து போயிருக்குமா, இல்ல மண்ணோட மண்ணாய் போயிருக்குமா, அல்லது எரிந்து போயிருக்குமா? அப்ப எப்படி ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்? ஆனு அவருக்கு பல்வேறு சந்தேகங்கள். அவருக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான். எங்க அப்பா இதெல்லாம் ஆசைப்பட்டாரு, ஆனா அது நிறைவேறதுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. எங்க அம்மா இதெல்லாம் ஆசைப்பட்டாங்க, ஆனா அது நிறைவேறதுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. என் கணவன் இதெல்லாம் ஆசைப்பட்டாரு, ஆனா நிறைவேறதுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. என் மனைவி இதையெல்லாம் ஆசைப்பட்டாங்க, நிறைவேறதுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. என்னுடைய குழந்தைகள் பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு ஆசையா இருந்தது, ஆனா இறந்து போயிடுச்சு. இப்ப இறந்தவர்கள் தான் வாழும் பொழுது எதையெல்லாம் நினைத்து ஆசைப்பட்டார்களோ, கனவு கண்டார்களோ, அவையெல்லாம் இறப்புக்கு பின்னால் என்ன ஆச்சு? மறைஞ்சு போச்சா? மாயமா போச்சா? கேட்கலாம்ல. இறந்தவர்கள் தான் வாழும் பொழுது எதன் மேலெல்லாம் ஆசைப்பட்டார்கள், எதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளணும்னு ஆசைப்பட்டாங்க, எதெல்லாம் நடக்கணும்னு கனவு கண்டாங்க, இவையெல்லாம் அவர்கள் இறந்த பிற்பாடும் நிறைவேறுகிறது. என்ன சொல்றீங்க? அவங்க தான் இறந்துட்டாங்களே, அப்புறம் எப்படி நிறைவேறும் குருஜி? இறந்தவர்கள் ஆன்மா இருக்கிறது இல்லையா? இறந்தது உடல் தான், தேகம்தான். ஆனா அந்த ஆன்மா இன்னும் இறக்கலையே. அந்த ஆன்மாவோடு மனம் இருக்குது, அந்த மனமும் இன்னும் இறக்கலையே. இந்த மனசுல தானே அவர்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாம் இருந்தது, கற்பனைகள் எல்லாம் இருந்தது. இப்ப அந்த மனமும் ஆன்மாவும் ஒன்னா இருக்குது இல்ல, அது உயிரோடு இருக்குது. மனமும் அழியல, இறக்கல, ஆன்மாவும் அழியல, இறக்கல. இப்போ இந்த ஆன்மா என்ன செய்கிறது என்றால், தன் குடும்பத்தில் யார் உடலிலாவது அது உள்ளே புகுந்து அவர்களுடைய மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வைத்துக் கொண்டு தான் ஆசைப்பட்டதையெல்லாம் அவர்களுடைய மனதிலே உள்ளே செலுத்தி அவர்களை வைத்து அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது. குடும்பத்துல யாரா இருக்கலாம், சின்ன பாட்டனா இருந்தா இறந்து பாட்டை இறந்து போயிருந்தா ஒண்ணு பேரன் உடம்புல அது உள்ள போய் போயிடும், இல்ல பிள்ளையனுடைய உடம்புல போயிடும், இல்ல நண்பர்கள் உறவினர்கள் உடம்புல போயிடும். யாராவது ஒரு உடல்ல அந்த ஆன்மா உள்ளே புகுந்து விடும். அந்த ஆன்மாவோடு ஆசைப்பட்ட மனமும் உள்ள போயிடும். இப்ப அவர்களை வைத்து இப்ப அவர்களுடைய மனம் செயல்படக்கூடாது. அவர்களுடைய மனதை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து வைத்து விடுகிறது இந்த ஆன்மா. இப்ப தான் ஆசைப்பட்டதையெல்லாம் அவர்களுடைய மனதிலே செலுத்தி அவர்களை காரியமாக வைத்து தன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறது. நீ வீட்டுங்களில் பார்த்துருக்கலாம், இந்த வீட்டை கட்டி முடிச்சிடணும்னு எங்க அப்பா நினைச்சிட்டு இருந்தாருங்க. அதுக்காக பல ஆண்டுகள் அவர் வந்து கஷ்டப்பட்டாரு, இடம் வாங்கினாரு, பாதி பில்டிங் தான் முடிஞ்சுது, அதுக்குள்ளேயே இறந்துட்டாரு. அவருடைய ஆசை இந்த வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அதுல வாழ்ந்துடணும்னு நினைச்சாரு. அவருடைய பெரிய ஆசைங்க அது. ஆனா நிறைவேறாத போயிடுச்சு. நான் அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றிடுவேன், எப்படியா இருந்தாலும் இந்த வருஷத்துல அந்த வீட்டை கட்டி முடிச்சிடுவேன், கிரகப்பிரவேசம் பண்ணிடுவேன், அப்பதான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். பிள்ளைகள் சொல்றாங்கல்ல. அதே அவருடைய மனைவியா இருந்தா தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து பார்த்துடணும்னு ரொம்ப ஆசையா இருந்தாரு. பல இடங்கள்ல பெண்ணை தேடிட்டு இருந்தாரு, மாப்பிள்ளையை தேடிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு, இறந்து போயிட்டாரு. இப்ப எப்படியா இருந்தாலும் நான் என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய பெண்ணுக்கும் நான் திருமணம் செய்து வச்சிடுவேன், அதற்குண்டான முயற்சியில நான் ஈடுபடுவேன், இந்த வருடத்துக்குள்ள அதை முடிச்சிடுவேன், அப்பதான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும் ஆனா மனைவிகள் சொல்கிறார்கள் இல்லையா, கணவனை இழந்து போன மனைவிகள் கூறுகிறார்கள் இல்லையா. அப்ப இறந்தவர் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருவரிடம் உள்ளே புகுந்து தன்னுடைய ஆசைகளை, நிறைவேறாத ஆசைகளை அவர்களை வைத்து அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற வரை அவர்களுடைய மனதிலே அந்த ஆசைகளை ஓடவிட்ட வண்ணமாக இருக்கிறார்கள். அவங்களும் அதே செயல்ல, இல்லை இந்த வீடு கட்டிடணும், இந்த கல்யாணம் பண்ணி முடிச்சிடணும், இந்த வேலையை வாங்கிடணும், இப்படி அதே எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பது. ஒரு நாளைக்கு 10 முறைனா சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த வீட்டை கட்டி முடிச்சிடணும் எங்க அப்பாவுடைய ஆசை, இல்லைங்க இந்த பிள்ளை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்துடணும் என் கணவனுடைய ஆசை, இல்லை இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கிடணும் அது அவருடைய ஆசை. அப்போ குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி வருகிறார்கள் என்றால் இறந்தவருடைய ஆன்மா அவருடைய உடம்பிலே இருந்து கொண்டு அவர்களை அதே நினைப்போடு அதே எண்ணத்தோடு செயல்பட வைத்து தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது என்று எல்லா புராணங்களிலும் கூறுகிறார்கள். கருட புராணத்திலும் இருக்கிறது, கடோப உபநிடத்திலும் இருக்கிறது, ஆவி உலக ஆராய்ச்சிகளிலும் தெரிய வருகிறது. ஆக இறந்தவர் தன்னுடைய ஆசைகளை தனக்கு விருப்பமான, தனக்கு மிகவும் பிடித்த, தான் அதிகமாக அன்பு வைத்த அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருடைய உடலிலே புகுந்து கொண்டு அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த ஆசை அவர் இறந்தவர் உங்களின் மூலமாக தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.